மாற்றுத்திறனாளியான இ ஹெயிலிங் ஓட்டுநரை அரசு குடும்பத்தின் போலீஸ் மெய்க்காவலர் தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான விசாரணை இன்னும் மூடப்படவில்லை. அதன் மீதான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்திருக்கிறார். அந்த வழக்கின் விசாரணை நிலையை தாமே தனிப்பட்ட முறையில் தொடர்ந்து கண்காணித்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். அதேவேளையில் இச்சம்பவம் தொடர்பாக ஆருடங்கள் கூறப்படுவதை அனைத்து தரப்பினரும் தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். வழக்கு விசாரணைக்கு கால அவகாசம் தேவை. விசாரணை அறிக்கையை சட்டத்துறை அலுவலகம் பார்வையிட்டு ஆதாரங்களின் அடிப்படையில் வழக்கு தொடரலாமா வேண்டாமா என்பதை இறுதியில் முடிவு செய்யும் என்றார் அவர். முன்னதாக இம்மாத தொடக்கத்தில் பாதிக்கப்பட்ட ஆங் இங் கியாங் எனும் அந்த மாற்றுத்திறனாளி இச்சம்பவம் குறித்த வழக்கு விசாரணையில் தாமதம் நிலவுவதாக அன்வாருக்கு புகார் மனு ஒன்றை அளித்திருந்தார்.
இம்மாதம் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் திகதி நடைபெறவிருக்கும் மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தலில் வாக்களிக்கும் மாணவர்கள் பல்கலைக்கழகங்களில் தாமதமாக பதிவு செய்ய இயலும். இதற்கு உயர்கல்வி அமைச்சு அனுமதியளிப்பதாக அதன் அமைச்சர் Datuk Seri doctor Zambry Abdul Kadir தெரிவித்திருக்கிறார். தேர்தலில் வாக்களிக்கும் மாணவர்கள் ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பல்கலைக்கழகங்களில் பதிவு செய்ய அனுமதிக்கப்படுவதாக அவர் கூறினார். வாக்காளர்களாக மாணவர்கள் தங்கள் கடமையை நிறைவேற்றுவதை எளிதாக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக உயர்கல்வி அமைச்சு பன்னிரண்டு பொது பல்கலைக்கழக நிர்வாகங்களுடன் கலந்தாலோசித்து இந்த முடிவை எடுத்ததாக கூறியிருக்கின்றார். சம்பந்தப்பட்ட மாணவர்கள் தத்தம் பல்கலைக்கழகங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு தங்கள் வாக்களிப்பு குறித்து தெரிவிக்கலாம் என அவர் குறிப்பிட்டார்.
ஜிஎம் இந்தியன்ஸ் பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Valentine Tangah Bay Johor Bahru Johor இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பது செப்டம்பர் வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.
பருவமழை எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி நவம்பர் மாத தொடக்கம் வரை நீடிக்கும் என மலேசிய வானிலை ஆராய்ச்சித்துறை தெரிவித்துள்ளது. இதன் மூலம் கடந்த மே பதினேழாம் தேதி தொடங்கிய தென்மேற்கு பருவமழை காலம் முடிவுக்கு வருகிறது. இந்த பருவமழை கட்டத்தில் நாடு பல்வேறு திசைகளிலிருந்து பலவீனமான காற்றை எதிர்நோக்கும். இச்சூழலானது குறுகிய நேரத்திற்கு இடியுடன் கூடிய கனமழையையும் பலத்த காற்றையும் கொண்டு வரும் என வானிலை ஆராய்ச்சித்துறை கூறியது. குறிப்பாக மாலையிலும் முன்னிரவு நேரத்திலும் தீபகற்பத்தின் மேற்கு கரையோரங்களிலும் உட்புற பகுதிகளிலும் மேற்கு சபாவிலும் மத்திய சரவாக்கிலும் அந்நிலை ஏற்படும். இது திடீர் வெள்ளத்தை உண்டாக்கி மரங்கள் சாயவும் வழிவகுக்கும் என்பதோடு வலுவில்லாத கட்டமைப்புகளுக்கும் சேதத்தை ஏற்படுத்தலாம். எனவே இந்த வானிலை மாற்றத்தின் போது பொதுமக்கள் எப்போதும் விழிப்புடனும் மலேசிய வானிலைத்துறை வெளியிடும் வானிலை முன் அறிவிப்புகளையும் பின்பற்றி கவனமாக இருக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
இன்று ஸ்லாங்கூரின் செப்பாங் மற்றும் கோலாலாங்காட்டிலுள்ள கடலோர பகுதிகளில் ஐந்து புள்ளி எட்டு மீட்டர் உயரம் வரை கடல் நீர் பெருக்கெடுத்து எழுந்துள்ளது. இதனால் சாலையில் வாகன நிறுத்துமிடம் உட்பட சுற்றுலா இடங்களில் கடல் நீர் பாய்ந்து ஓடுவதால் அங்குள்ள கடற்கரைகளில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நீச்சல் அடித்தல், மணலில் விளையாடுதல், மீன்பிடித்தல், படகு சவாரி போன்ற கடலோர பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் பொதுமக்கள் ஈடுபட வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கடந்த ஆண்டு மே மாதம் வாகனம் ஒன்றில் பதினெட்டு வயது பெண்ணை கற்பழித்த இருவருக்கு இன்று செஷன்ஸ் நீதிமன்றம் பதினோரு ஆண்டு சிறை தண்டனை மற்றும் இரண்டு பிரம்படிகளை விதித்தது. லோரி ஓட்டுநரான இருபத்தி ஏழு வயது சத்யா மற்றும் அவனது நண்பனான முப்பத்தோரு வயது கட்டுமான தள மேற்பார்வையாளரான கணேசன் இருவரும் இந்த கொடூர குற்றத்தை புரிந்தனர். பிப்ரவரியில் தொடங்கிய விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்டவர் உட்பட மொத்தம் பதினான்கு அரசு தரப்பு சாட்சிகளும் ஏழு எதிர் சாட்சிகளும் விசாரணையில் ஈடுபடுத்தப்பட்டனர். உலக புகழ்பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வழங்கப்படும் லட்டுவில் மாடு, பன்றி, மீன் போன்ற விலங்குகளின் கொழுப்பு கலந்த நெய்யை பயன்படுத்துவதாக எழுந்துள்ள புகார் பக்தர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பாக தான் அப்போதே எச்சரித்ததாகவும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என கோவிலின் முன்னாள் தலைமை அர்ச்சகர் கூறியிருக்கின்றார். கடந்த ஐந்தாண்டு காலம் கலப்பட நெய் மூலமே நெய்வேத்திய பிரசாதம் கடவுளுக்கு தயார் செய்யப்பட்டு வந்துள்ளதாக திடுக்கிடும் தகவலை அவர் வெளியிட்டிருக்கின்றார். இதுகுறித்து முன்னதாக நடத்தப்பட்ட ஆய்வில் லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில் மீன் எண்ணெய், மாமிச கொழுப்பு ஆகியவை கலந்திருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதற்கிடையில் லட்டுவில் விலங்குகளின் கொழுப்பு பயன்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுவது பொய்க் குற்றச்சாட்டு என முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி கூறியிருக்கின்றார். இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் தற்போதைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு முன்வைக்கும் குற்றச்சாட்டு என்றும் அரசியலுக்காக சந்திரபாபு நாயுடு சமயத்தை பயன்படுத்துகிறார் என்றும் அவர் சாடியுள்ளார்.